ஹண்ட்ரட் கிரிமினல்ஸோட லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஒரு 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 ஆராய்ச்சியாளர் இருக்கிறார் ஐயா, உலகத்துல இருக்கிற டாப் ஹண்ட்ரட் கிரிமினல்ஸ், இவங்களுக்குலாம் இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாக்குறாரு. ஒருத்தன் கொலை பண்ணுனா நூறு பேரோட கொலை பண்றான், ஒருத்தன் ஹைஜாக் பண்ணுனா கப்பல் பிளைட்டே ஹைஜாக் பண்றான், ஒருத்தன் கடத்தினா எதனாலும் கடத்தலாம், வெடி வைனா வெடி வைக்கலாம். இந்த அளவுக்கு அவ்வளவு கொடூரமா இருக்காங்கல்ல ஒரு ஹண்ட்ரட் கிரிமினல்ஸ் உலக அளவுல. இவங்களுக்குலாம் இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? ஏன்னா எல்லாரும் ஒரு தாய் பிள்ளை தானே, எல்லாரும் ஒரு ஒரு அம்மா வயிற்றுல பிறந்து வந்த பிள்ளைங்க தானே. மத்தவனுக்கு இல்லாத தைரியம் இந்த நூறு பேருக்கு எப்படி வந்துச்சுன்னு லிஸ்ட் எடுக்கிறாரு. இந்த நூறு பேர் பேரையும் பாக்குறாரு. நூறு பேரும் வேற வேற ரிலீஜன், வேற வேற நாடு, வேற வேற உணவு, வேற வேற பாரம்பரியம், ஜீன் கூட சரி செட்டா இருக்கான்னு போல. ஆனா ஒருத்தன் சைனால இருக்கான் ஒரு கிரிமினல், ஒருத்தன் இந்தியால இருக்கான், ஒருத்தன் பாகிஸ்தான்ல, ஒருத்தன் இங்கிலாந்துல. இப்படி தான் நீங்க சொல்லுவீங்க இலுமினாட்டின்னு ஒரு வார்த்தை தெரியுமா உங்களுக்கு? ஆயிரம் பேர் இலுமினாட்டிஸ் இருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி இந்த நூறு கிரிமினல்ஸ் வேற வேற நாடு, வேற வேற ஜீனு, வேற வேற உணவு எல்லாமே இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் ஒரே கேரக்டரா இருக்கான். கொடூரம், அந்த ஹார்ட் பலமா இருக்கு. எப்படின்னா இவங்க எல்லாருடைய உணவையும் டெஸ்ட் பண்ணி பாக்குறான். இவங்க எல்லார்ட்டையும் ஒரே ஒரு பழக்கம் இருக்கு, கசப்பு அதிகமா சாப்பிடுறவங்களுக்கு இதய நோயே வராது. கசப்பு அதிகமா சாப்பிட்டா அடிச்சு செவுத்தோட உடைச்சிடலாம். புரியுதுங்களா? நம்ம செவுத்தெல்லாம் உடைக்க வேண்டாம், heart attack வராம வச்சுக்கலாம்ல. யார் ஒருத்தங்க கசப்பு அதிகமா சாப்பிடுறாங்களோ அடிச்சு சொல்லலாம், எனக்கு ஹார்ட் டிசீஸ் வராதியா அப்படின்னு. திடீர்னு ஒரு நாள் படபடங்குது, குத்துற மாதிரி இருக்கு. நம்ம யார்ட்டையும் சொல்றோம், இப்படிதான் போய் டெஸ்ட் பண்ணியாமா, நான் கசப்பு சாப்பிடுறேன்ப்பா.